தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழிசைக்கு மீண்டும் வெயிட்டான பதவி. தமிழிசைக்கு மீண்டும் வெயிட்டான பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழிசை சவுந்தரராஜன் இவர் மருத்துவர். பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பின்பு மருத்துவ தொழிலையே மறந்துவிட்டார். மருத்துவ தொழிலை மறந்து தீவிர அரசியலில் ஈடுபட்டார். இவர் முன்னாள் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் குமரி அனந்தன் அவர்களுடைய மகள் ஆவார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென் சென்னையில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். இவர் தமிழக பாஜக தலைவராக இருந்தார். பின்பு அவர் தெலுங்கானா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது மீண்டும் அவர் காய் நகர்த்தி வந்தார். தேசிய தலைமை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் பதவி அல்லது மத்திய அமைச்சர் பதவி அல்லது வேறு மாநில ஆளுநருக்கு ஆள் வேறு மாநிலத்துக்கு கவர்னர் பதவி என்று எதிர்பார்த்தார். தற்பொழுது தமிழக பாஜக தலைவராக உள்ள அண்ணாமலை அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. ஆகவே அண்ணாமலைக்கு ஓய்வு அளிக்க பாஜக தேசிய தலைமை முடிவு செய்துள்ளது. ஆகவே தேசிய தலைமையானது அண்ணாமலையை கைவிட்டு விட்டதாக கூறப்படுகிறது. அண்ணாமலை பாஜக தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். மீண்டும் தமிழக பாஜக தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் நியமிக்கப்பட உள்ளதாக தமிழக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக பாஜக தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் நியமிக்கப்பட உள்ள செய்தி தமிழகத்தில் நாடார் சமூகத்தினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.